டாக்டர், நான் வந்து காண்டம் யூஸ் பண்ணாம ஒரு தெரியாத நபர் கூட செக்ஸ் வச்சுட்டேன். எனக்கு வந்து யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கு, யூரின் போகும்போது வலி இருக்கு, சீழ் மாதிரி வருது, குழி மாதிரி புண்ணா இருக்கு. இதுக்கு VDRL test நான் எடுக்கணும். இந்த VDRLனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. VDRL என்பது Venereal Disease Research Lab, அதனுடைய சுருக்கம் தான் வந்து இந்த VDRL அப்படின்னு சொல்லக்கூடியது. VDRL அப்படின்றது வந்து ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட். இது சிபிலிஸ் நோய் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு கண்டுபிடிக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆஃப்டர் அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் அல்லது பால்வினை நோயினுடைய அறிகுறிகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த VDRL test வந்து எடுப்பாங்க. முக்கியமா சிபிலிஸ் அப்படின்ற நோய் இருக்கு அப்படின்னா இந்த VDRL test ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த சிபிலிஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வலி இல்லாத ஒரு புண்ணு, அந்த புண்ணுல தண்ணி மாதிரி ஏதாவது கசிவு, உடம்புல அரிப்பு இல்லாம தடிப்பு மாதிரி இருக்கலாம். சில நேரங்கள்ல எந்த ஒரு சிம்டம்ஸும் இருக்காது, ஆனா அவங்களுக்கு VDRL பிரச்சனை இருக்கலாம். சிபிலிஸ் இருக்கு அப்படின்னா இந்த VDRL வந்து பாசிட்டிவ் வந்து வரலாம். சோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பாதுகாப்பற்ற உடலுறவை நீங்க தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது.